அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சந்திரகுமார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் மேலக்கொந்தை கிராமத்தை சேர்ந்த இளைஞர். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், நரசிங்கனூர் பக்கத்தில் பூரிக்குடிசை பகுதியில் பனைக்கனவு திருவிழா, நான்காம் ஆண்டு பனைக்கனவு திருவிழாவில் இருக்கும். பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மூலயமா தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் வந்து பனைகளுக்கு வந்து படையலிட்டு பனை மரத்தை வந்து கடவுளாக வழிபட்டு அது நிகழ்ச்சியை தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் கருத்தரங்குகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலே முதல் முறையாக பனையேறும் வீர விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம இந்த பகுதியில் தான் நடைபெற்றுட்டு இருக்கு. பனையேறி அந்த வீர விளையாட்டில் வெற்றி பெற வீரர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் விருதுகள் வந்து வழங்குறாங்க. இரவு வந்து பார்த்தீங்கன்னா மாவோலி சுற்றும் நிகழ்வு, ஒரே நேரத்தில் ஆயிரம் நபர்கள் காத்தி சுற்றி அது ஒரு சாதனை நிகழ்வாக வந்து பதிவு பண்ணுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, பனையேறிகளின் வாழ்வியல் வாழ்வியலையும் பனைமரத்தை பற்றிய புரிதலையும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த திருவிழா வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டு இருக்கு. அது மட்டும் அல்லாமல் பனை பொருட்களை வந்து கண்காட்சிப்படுத்துகிறாங்க. பனையோடைய பொருட்களை மதிப்பு கூட்டி அதை எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு ஸ்டால் எல்லாமே கடைகளும் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே நான் தொடர்ச்சியாக நான்கு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. தமிழகத்தில் இங்கிருந்து எங்கெங்கே இருந்து பனையேறிகள் மற்றும் பொதுமக்கள் பல பேர் கலந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளும் பனை மரத்தை வந்து நட்டு பாதுகாக்கணும். நம்ம தமிழருடைய பாரம்பரியமான பனை மரத்தை நம்ம எல்லாருமே நடவு செய்யணும்னு சொல்லிட்டு இதன் வழியாக தெரியப்படுத்துகிறேன். நன்றி.